ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஒரு ஊர் ரத்னமங்கலம், ரத்னமான மங்கலம். அந்த ஊரில் அருகருகாமையில் பல ஆலயங்கள். அரிதாக இருக்கக்கூடிய ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் ஆலயம், அதுக்கு பக்கத்தில் சக்கரகாளி ஆலயம், அதுக்கு அருகாமையில் ஸ்ரீ சிரடி சாய் ஆகர்ஷண வழிபாட்டு மையம். இந்த ஆலயங்களுக்கு அருகிலேயே அரைக்காசி அம்மன் ஆலயம், அதுக்கு எதிரில் ஈசன் சிவபெருமான் ஆலயம், அதுக்கு பக்கத்தில் ரத்னமங்கலம் புராதன கிராம தேவதை பொன்னியம்மன் ஆலயம். இவ்வளோ ஆலயங்கள் ஒரே ஊரில் பக்கத்து பக்கத்தில். பொருள் சேர் வளமான வாழ்க்கைக்கு ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் ஆலய வழிபாடு பண்ணலாம். இந்த ஆலயத்தில் ஸ்வர்ண ஆகர்ஷண பூஜை சிறப்பு. வெற்றியான வாழ்க்கைக்கும் எதிரி இல்லாத பயமில்லாத வாழ்க்கைக்கும் சக்கர பூஜை செஞ்சு பிரதிஷ்டை செய்யப்பட்ட சக்கரகாளி ஆலய வழிபாடு பண்ணலாம். எல்லாவித பிணிக்கும் பிரச்சனைக்கும் அது தீர சந்தோஷமாக வாழ்வு பெற அரைக்காசி அம்மன் ஆராதனை, அது இல்லாத 108 திருத்தல அம்மன் திருவருவ வழிபாடு இங்கே செய்யலாம். அடுத்து இம்மையும் மறுமையும் நலம் அருள் பெற சிவாலய வழிபாடு, மன அமைதிக்கு மன வலிமைக்கு ஸ்ரீ சிரடி சாய் ஆகர்ஷண மைய வழிபாடு, அதாவது வழிபாட்டு மைய வழிபாடு. கடைசியாக குலதெய்வ வழிபாடு சிறப்புற இந்த புராதன கிராம தேவதை பொன்னியம்மன் கோவிலுக்கு வந்து மாவிளக்கு போட்டு வழிபாடு செஞ்சால் எல்லா பிரச்சனைகளும் தீரும். பலதரப்பட்ட ஆன்மீக அன்பர்கள் ஒரே இடத்துல இவ்வளவு கோவில்களையும் பார்த்து பயனுறணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் தான் நான் ரத்னமங்கலத்தை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரத்னமங்கலம் கோயிலை பற்றி நிறையா வந்திருக்கும். இது வண்டலூர் பக்கத்தில் இருக்கிற ரத்னமங்கலம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் ஆலயம். இந்த ஆலயம் சென்னை வண்டலூர் ஜூ ஒட்டின அந்த ரோட்டில் நேராக போனால் ஒரு 5-6வது கிலோமீட்டரில் ரத்னமங்கலம் அப்படிங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. குபேரருக்கு எல்லாமே பச்சை தான். அதனால தான் உள்ளே நுழைஞ்சதும் பல விநாயகர் சிலைகள் பச்சையில். இது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பல பச்சை சன்னதிகள், அதாவது கண்ணாடி ஃப்ரேமுக்குள்ளே அமைந்த சன்னதிகள். ராமருக்கு தனி சன்னதி இருக்குது, வால்மீகிக்கு தனி சன்னதி இருக்குது. இப்போ பார்க்குறது சீன குபேரர், அதிர்ஷ்ட குபேரர், அதுக்கும் தனி சன்னதி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிவன் அவருக்கு நவநிதி அளித்த அந்த காட்சியை தான் படமாக பார்க்குறீங்க. இது மெயின் சன்னதி. மேலே ஸ்ரீ லக்ஷ்மி, கீழே குபேரர் அவருடைய மனைவியுடன் காட்சி தர்ற மெயின் சன்னதி.
இங்கே மிகப்பெரிய விசேஷம் என்னென்னா, ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கு தனி சன்னதி. அந்த பூஜை வந்து இங்கே ரொம்ப விசேஷம். இது நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற சந்தில் இருக்கிற கைகாட்டி. இந்த கைகாட்டிக்கு பின்னாடி இருக்கிற பில்டிங்கில் சக்கர காளியம்மன் ஆலயம். இந்த சந்தில் பேரிகார்டுக்கு இடப்பக்கம் சக்கரகாளியம்மன் ஆலயம், வலப்பக்கம் நம்ம இப்போ பார்த்தோம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் ஆலயம். அந்த ஆலயத்துக்கு வெளிப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு கடைகள் பாருங்கள். எப்போ பார்த்தாலும் ஜே ஜேன்னு கூட்டம் இருக்கும். இன்றைக்கி சாதாரண நாள் தான் இது. இந்த ரோட்லேயே அப்படி நேராக போனால் அந்த பெண்கள் போகிறாங்களோ, அது நேராக போனால் அரைக்காசியம்மன் ஆலயம். இப்போ கேமரா வலப்பக்கம் திரும்புது, வலப்பக்கம் திரும்பினா இடப்பக்கம் சக்கரகாளியம்மன் ஆலயம்னு சொன்னோம். அந்த ஆலயத்தோட போர்டு இருக்குது பாருங்கள். அதான் பின்னாடி தான் அந்த ஆலயம், அந்த பில்டிங் தெரியுது. இப்போ உங்களுக்கு அந்த வியூ கிளியராக தெரியும். இடப்பக்கம் சக்கரகாளியம்மன், வலப்பக்கம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் ஆலயம். இது சக்கரகாளியம்மன் ஆலயத்தோட முகப்பு தோற்றம். இது சக்கரகாளியம்மன். அதாவது ஒரு காளி உபாசகர் முறைப்படி சக்கரம் செய்து அதன் மேல் காளியை அமர்த்தி வச்சு பூஜை செஞ்சுட்டு வர்றாரு. அதுதான் இந்த சக்கரகாளியம்மனோட ஆலயத்தோட பெரிய சிறப்பு. இதுக்கு ட்ரஸ்டெல்லாம் இருக்குது, ப்ரேயர் ஹால்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒவ்வொன்றும் தனித்தனி பிரகாரத்தில் ரொம்ப அழகாக இருக்குது. இது சக்கரகாளிக்கு தர்பாரே இருக்குது பாருங்கள், மற்ற தேவதைகளோட தர்பாரே இருக்குது. இந்த சக்கரகாளியம்மனை தரிசனம் பண்ணிட்டு இப்படி வெளியே வந்தோம்னா பின்பக்கம் போகிறோம். அந்த கோவிலினுடைய பின் பிரகாரத்தில் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு 3 சிலைகள் இருக்கிறது நீங்கள் பார்ப்பீங்க. இது பின்பக்கம் காரிடார். அந்த காரிடார்லேருந்து வெளியே வந்தோம்னா ப்ரேயர் ஹால் இருக்குது. சக்கரகாளியம்மன் ஆலயம், ஸ்ரீ சிரடி சாய் ஆகர்ஷண பிரேயர் சென்டர், சாய்பாபா வழிபாட்டு மையம். இடப்பக்கம் சக்கரகாளியம்மன் ஆலயத்தை பார்த்தோம். அந்த வலப்பக்கம் இருக்கிறது தான் இந்த சாய்பாபா பிரேயர் சென்டர். இது அப்படியே ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் ஆலயத்துக்கு பின்பக்கம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த பிரேயர் ஹாலுக்கு போகிற வழி. அதை உள்ளே நுழைஞ்சோம்னா பார்த்தீங்கன்னா அருமையான மொசக்தரை போட்ட அமைதி நிலவக்கூடிய சாய்பாபா ஆலயம் இது. அருகாமை காட்சியில் சாய்பாபா உங்களுக்கு காமிக்கிறோம். இங்கே அமர்ந்து அமைதியாக தியானம் பண்ணலாம். ஃபஸ்ட் கிளாஸ் பிளேஸ் இது. இப்போ இந்த ரோட்டில் கடைசியில் ஒரு மரம் தெரியுது. அந்த மரம் இருக்கிற இடம் தான் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் ஆலயம். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நேராக வந்தால் அரைக்காசியம்மன் ஆலயம் இருக்குன்னு சொன்னோம். அந்த ஆலயம் தான் இது, அரைக்காசியம்மன் ஆலயம். பார்த்தா ஒரு பில்டிங் மாதிரியே இருக்கும். காரண பெயர் கொண்ட அரைக்காசியம்மன் ஆலயம். இடப்புறத்தில் சின்ன வழி இருக்குது, அந்த வழியாகவும் உள்ளே போகலாம், சன்னதிக்கு போகலாம். இந்த வழியாகவும் சன்னதிக்கு போகலாம். இந்த வழியாக சன்னதிக்கு போகும்போது இந்த கோசாலை தெரியும் உங்களுக்கு. கோசாலை அழகாக அமைக்கப்பட்டிருக்கு. இங்கேருந்து நேராக பார்த்தா நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள், அதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. இது சன்னதிக்கு போகிற மெயின் வழி. அரைக்காசியம்மன் ஆலயம்.
ஒரு சின்ன ஆலயம்தான். பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து இது ஒரு 2 மணிக்கு மத்தியானம் எடுத்தது. அப்போவே இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது வெயில் நேரத்தில். இந்த கோசாலையில் இந்த குதிரை கொஞ்சம் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குதிரையை போய் கிட்ட எடுக்க போனால் அது ஏதோ கேமராவை திங்கிற அளவுக்கு ஏதோ முயற்சி பண்ணுறதை பார்த்தோன்னே நல்லா இருந்துச்சு. அதனால் அதை கொஞ்சம் எடுத்தோம். அழகான கால்நடை பராமரிப்பு இடமாக இந்த இடம் இருக்குது. அரைக்காசியம்மன் ஆலயம். அரைக்காசியம்மன் ஆலயத்தோட சன்னதி முகப்பு தோற்றம். உள்ளே நுழைஞ்சதுமே அழகாக அரைக்காசியம்மன் காட்சியளிப்பாங்க. இந்த இடது பக்கம், பின்பக்கம், வலது பக்கம் பார்த்தீங்கன்னா 108 அம்மனுடைய அதே தோற்றம் உள்ள சிலை. 108 அம்மன் ஆலயம்னா அதாவது திருவேற்காடு கருமாரியம்மன், மலையனூர் அங்காளியம்மன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அம்மனுடைய முழு வடிவமும் அப்படியே இருக்கும். இங்கே ஆச்சரியமாக இருக்கும். இது அரைக்காசியம்மன் ஆலயம் இப்போ தான் பார்த்தோம். இந்த ஆலய வாசல் இருக்குது இல்லைங்களா, ஆலய வாசலுக்கு எதிர் ரோடு இப்போது தெரியுது பாருங்கள். இந்த எதிர் ரோட்டில் போய் லாஸ்ட்டு லெஃப்டில் திரும்பி ரைட்டில் திரும்பினா சின்ன சிவன் கோயில், அதுக்கப்புறம் இந்த பொன்னியம்மன் கோவில். இந்த கோவில் தான் இங்கே வந்து பழைய கோவில்னு சொல்லப்படுது. நம்ம கூட போர்டில் பார்த்துருப்போம். அதாவது லட்சுமி குபேரர் ஆலயத்துக்கு பக்கத்து சந்தில் ஒரு போர்டு இருந்திருக்கும். சக்கரகாளியம்மன் இந்த ஆலயம்தான், அரைக்காசியம்மன் அங்கே அந்த ஆலயம்தான் அப்படின்னு போர்டு இருந்திருக்கும். அதில் இந்த பொன்னியம்மன் கோவிலை பற்றியும் அந்த போர்டில் எழுதியிருக்கோம். என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, புராதன கிராம தேவதை பொன்னியம்மன் ஆலயம் செல்லும் வழி. அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு சின்ன கோவிலாக இங்கே இருந்திருக்கு. இங்கே இருந்த பூர்வ குடிகளுக்கு இது வந்து குலதெய்வமாக இருந்திருக்கு. எல்லை அம்மனாக இந்த அம்மன் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து நாட்கள் நகர நகர மக்கள்லாம் இங்கே வந்து குடியேற இது பெரிய கோவிலாக உருவெடுத்திருக்கு. உருவெடுத்து அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள். மற்ற கோவில்களை விட, அதாவது லக்ஷ்மி குபேரர் ஆலயம், சக்கரகாளியம்மன் ஆலயம், சாய்பாபா ஆலயம், சிவன் ஆலயம், அரைக்காசியம்மன் ஆலயம், இதெல்லாம் வர்றதுக்கு பல வருடங்களுக்கு முன்னாடியே, பல டெக்கேட்ஸுக்கு முன்னாடியே இந்த கோவில் இங்கே இருந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. புராதன கோவில், ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் பொன்னியம்மன். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த கோவில் அழகுக்காக திரும்பி ஒரு தடவை அந்த மேலேருந்து, அந்த கோபுரத்து மேலேருந்து ஒரு தடவை காமிக்கிறோம். நல்லா அழகாக ரீசெண்டாக தான் நல்லா கும்பாபிஷேகம் பண்ணி பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அண்ணன்மார். இங்கே அந்த அண்ணன்மாரை வணங்குனா குலதெய்வம் யாருன்னு தெரியாத குடும்பங்களுக்கு குலதெய்வம் தெரியும், குலதெய்வத்தை வழிபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கோவில், ஊர் எல்லையில் இருக்குது. இதுதான் கடைசி இருக்குது. அழகாக பராமரிக்கப்பட்டு வருது பாருங்கள். இப்போ கடைசியாக நம்ம லட்சுமி குபேரர் ஆலயத்துக்கே வந்துட்டோம். இது சென்னை வண்டலூர் ஜூ பக்கத்தில் போகக்கூடிய அந்த ரோட்லேருந்து 6 கிலோமீட்டர் வந்தால் ரத்னமங்கலத்தில் இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.